ஓம் சாய்ராம். சாய்ராம் வணக்கம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகாமாயி ஆலயத்தில் வியாழக்கிழமை நடந்த அன்னதானத்தை தான் பார்க்குறீங்க. இந்த வியாழக்கிழமை அன்னதானம் நம்ம என்ன போட்டோம்னா காரக்குழம்பு சாதம். ஏன்னா புத்தாண்டு முன்னிட்டு நம்ம வெளியே பிரிஞ்சி சாதம், சாம்பார் சாதம் ஆர்டர் பண்ணி போட்டோம். அதனால் கொஞ்சம் வித்தியாசமான சாப்பாடு செஞ்சு குழந்தைங்களுக்கு போடலாம் முடிவு பண்ணி காரக்குழம்பு சாதம் தான் ரெடி பண்ணோம். அது எப்படி செய்கிறோன்றதை இப்போ வாங்க பார்க்கலாம். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க இந்த காரக்குழம்பு. அதுக்கு நம்ம அடுப்பு பற்ற வச்சு எண்ணெய் போட்டு வச்சு செய்கிறோம். போட்டுட்டு நல்லா காஞ்ச உடனே கடுகு போடணும். கடுகு போட்டுட்டு சோம்பு, வெந்தயம், ஜீரகம் இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிட்டுட்டு நாம் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எடுத்து அதில் போட்டுட வேண்டியது. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கணும். இது நம்ம ஒரு மூட்டை அரிசி செய்கிறோம், அதாவது 25 கிலோ அரிசி செய்கிறோம் நம்ம. அதனால் நிறைய வெங்காயம் போடுறோம். கொஞ்சம் பச்சை மிளகா, இப்போ கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் இப்பயே போட்டுடலாம். அப்புறம் வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி கூட கொஞ்சம் உப்பு கலந்துடலாம். ஏன்னா உப்பு கொஞ்சம் கலந்துட்டால் ரொம்ப நல்லது இப்பயே. அதுக்கப்புறமா பச்சை பட்டாணி, காய்கறிகள். இது என்ன காய்கறினா காரக்குழம்புக்கு கத்திரிக்காய், முருங்கைக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், முள்ளங்கி எல்லா காய்கறியும் போடலாம் நம்ம இதில். எல்லாம் நிறைய காய்கறி போட்டுருக்குறோம். இப்போ பச்சை பட்டாணியும் போட்டாச்சு. போட்டுட்டு எல்லாம் கிளறிட்டு குழம்பு மிளகாத்தூள் சேரும். இது குழம்பு மிளகாத்தூளில் அது கொஞ்சம் நிறையாவே போடலாம். ஏன்னா இது கொஞ்சம் காரக்குழம்புன்றதுனால கொஞ்சம் தாராளமாக போடலாம். அதுக்குன்னு ரொம்பவும் போட்டுறக்கூடாது. தேவையான அளவு நம்ம போட்டாச்சு இதில். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறிட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள் இதையும் நல்லா கிளறிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்ற வேண்டியதான் தேவை. இது நம்ம ஒரு மூட்டை அரிசி போட போகிறோம், அதாவது 25 கிலோ. அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும். அது தண்ணி கம்மியாக வைக்கக்கூட கொஞ்சம் தண்ணி தாராளமாக வைக்கலாம் அதுக்கு. ஏன்னா தண்ணி தாராளமாக வச்சா தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ நம்ம ஒரு மூட்டை அரிசியை ஊற வச்சுருக்கிறோம். கொஞ்சம் ஊற வச்சு போட்டால் ரொம்ப நல்லது. புழுங்கல் அரிசி தான் நாங்கள் போட்ட தரோம். பச்சை அரிசியும் போடலாம். நாங்கள் இங்கே புழுங்கல் அரிசி தான் போட்டோம். பார்த்திங்கன்னா ஒரு மூட்டை அரிசி ஊற வச்சுருக்கிறோம். அது எடுத்து எல்லாத்தையும் போட்டு ஒரு நல்லா கிளறி விடணும். இதை போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா கொதிக்க நல்லா கிளறி விடணும். அப்படி கிளறி விட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். இது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் மூடிட்டு திருப்பி கிளறணும். இப்போ நம்ம புளி கரைச்சல் அதில் ஊற்றி எடுத்தணும். ஏன்னா காரக்குழம்பு, புளி காரக்குழம்பு சாதம்னு இதை. புளியும் அதில் ஊற்றிட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ புளி கொஞ்சம் நிறையாவே ஊற்றணும் சார், ஏன்னா இது வந்து காரக்குழம்பு தானே. இது புளி காரக்குழம்புன்னுவாங்க. பாருங்கள், சூப்பராக ஆயிடுச்சு. இப்போ புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை அதையும் இதில் கொஞ்சம் கலரு போட்டுட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு 3 நிமிஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா இப்படி ஆகிடும். அதை நல்லா கிளறி அந்த சூட்லேயே நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா சுவையான காரக்குழம்பு சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை நமது துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.